வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் தினந்தோறும் ஒரு திருக்குறளோடு உங்களை சந்திக்கிறோம். இந்த குறள் ரொம்ப முக்கியமானது இன்றைய வாழ்க்கைக்கு. வள்ளுவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்கிறார், இந்த காலத்தில் பழிக்கு பழி வாங்காமல் இருக்க முடியலையே, ரொம்ப கஷ்டமா இருக்கே, என்ன பண்றது? ஏன்னா வாழ்க்கையினுடைய சிக்கல்கள் அப்படி இருக்கின்றன. வள்ளுவர் அதுக்கு சொன்னாரு, எல்லா வினைக்கும் எதிர்வினை உண்டு. சரி, பந்தை ஓங்கி சுவற்றின் மீது அடித்தால் பந்து திரும்பவும் நம்மை நோக்கித்தானே வரும். கால் பந்தை கவனிச்சு பாருங்க, எல்லாத்துக்கிட்டையும் காலால் அடி வாங்குது, காலால் உத வாங்குது. ஆனா வெற்றி பெற்ற பிறகு காலால் உதைத்தவரே தன்னுடைய உதட்டால் அந்த பந்தை முத்தமிடுகிறார், தன்னுடைய கையால் அந்த பந்தை தலைக்கு மேலே வைத்து தூக்கி வைத்து கொண்டாடுகிறார். அப்ப என்ன அர்த்தம்? காலம் மாறினால் உதை வாங்குகிற பந்து முத்தத்தை பெறுகிறது, மரியாதையை பெறுகிறது. அப்போ அந்த பந்து வருத்தப்படலை, அழுதுச்சா பந்து? இல்லையே, உத வாங்கிக்கிட்டே இருந்துச்சு. விளையாட்டு முடிந்தவுடன் அதற்கு உயர்வு வந்தது. அப்போ உதை முத்தமாக மாறும். அதே மாதிரி முத்தமும் உதையாக மாறும். ஆக ஒன்று இன்னொன்றாக மாறும், ஒன்றிற்கு எதிர்வினை உண்டு. வள்ளுவர் இந்த பந்தை வச்சு சொன்னாரு, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். இதுதான் இன்றைய வாழ்க்கையினுடைய முக்கியமான குறள். உதச்சிங்க பந்தை காலால, அப்பா அதே கால் உதச்சு உதவாங்கின பந்து முத்தம் கொடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி நீங்க ஒருத்தருக்கு கெடுதல் பண்ணுனீங்கன்னா தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நுட்பமான விஷயம் அது. இப்போ உங்களை ஒருத்தர் கஷ்டப்படுத்திட்டார், நீங்கள் பதிலுக்கு அவரை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்க வேண்டாம், பழிக்கு பழி வாங்க வேண்டாம். ஏன் பழிக்கு பழி வாங்காமல் எப்படி விடுறது? அவன் என்னை கஷ்டப்படுத்தினான், பதிலுக்கு அவன் கஷ்டப்படுறதை நான் பார்க்கணும். நீங்கள் பார்ப்பீங்க, நீங்கள் பண்ணாதீங்க, இயற்கையே அவருக்கு பண்ணும், காத்துருங்க. வள்ளுவர் என்ன சொல்றார்? பிறர்க்கு இன்னா, பிறர்க்கு இன்னான்னா துன்பம், முற்பகல் செய்யின், ஃபோர்நூன், முற்பகல்ல செஞ்சீங்கன்னா அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு துன்பம் தாமே வரும், அதுவாகவே வந்துடும். எனவே இன்னொருத்தர் பழிக்கு பழி வாங்க வேணாம். என்ன ஒருத்தர் கஷ்டப்படுத்தினா பதிலுக்கு நான் அவரை கஷ்டப்படுத்தவே வேணாம். இல்லை சார், என் மனசு ஆறாது, அவர் என்னை கஷ்டப்படுத்தினதுக்கு பதிலுக்கு பதில் அவர் கஷ்டப்படணும். படணுமா? சரி, அவர் படுவார். நீங்கள் கஷ்டப்படுத்தாதீங்க. உங்களை கஷ்டப்படுத்தினார்ல, அந்த செயலே வேறு விதமாக மாறி அவருக்கு தண்டனை இயற்கையே தரும். அதை நீங்கள் பார்ப்பீர்கள், காத்திருங்கள். அதுதான் கண்ண பரமாத்மா. கண்ணன் கடவுள் தானே, கிருஷ்ணன் கடவுள் தானே. மகாபாரதனோட இறுதியில கடைசியில ஜெயமோகன் அவர்கள் எழுதியிருக்கிற வெண்முரசு படிச்சு பாருங்க, தெரியும். கிருஷ்ணன் பெரியவன், கடவுள் வடிவினன், எல்லாம் வல்லவன். ஆனால் கடைசியில ஒரு வேடன் அம்பு போட்டு செத்து போயிடுவார். கிருஷ்ணன் செத்து போயிடுவார். ஏன் செத்தாரு? துரியோதனனுடைய அம்மாவான காந்தாரி கிருஷ்ணனுக்கு ஒரு சாபம் விட்டாங்க. கிருஷ்ணன் கடவுள், காந்தாரி ஒரு அரசி, அவ்வளவுதான், ஒரு பேரரசி. ஆனால் கிருஷ்ணன் கடவுள். ஆனால் காந்தாரி கிருஷ்ணனுக்கு ஒரு சாபம் விட்டாங்க. என்னுடைய 100 பசங்களும் துரியோதனன் முதற்கொண்டு செத்து போயிட்டாங்க உன்னால, பாரத போர்னால. நீ நினைச்சிருந்தா கண்ண பரமாத்மாவே பாரத போரை தடுத்திருக்க முடியும், நீ தடுக்கல. என்னுடைய 100 பசங்களும் செத்து போய் நான் நிற்கிறேன், நீயும் சாவாய், ஆனா நான் கொல்ல மாட்டேன், நீ சாவாய், இந்த செயலுக்கு உனக்கு தண்டனை உண்டுன்னு காந்தாரி சொன்னாங்க. அவ்வளோதான். வேற யாரோ ஒரு வேடன் அம்பு போட்டான். காந்தாரி வேடனை கூப்பிட்டு நீ அம்பு போடுன்னு சொல்லி கண்ண பரமாத்மா சாகலை. வேறொருவன் கண்ணபிரானுடைய காலை பார்த்து, கண்ணபிரானுடைய இடது கால் கட்டை விரல் நகம் பறவை மாதிரி இருக்கும், கட்டை விரலே பறவை மாதிரி இருக்கும். அதை மட்டும் பார்த்து ஓ இது பறவைன்னு சொல்லி நினைச்சு ஒரு வேடன் அம்பு போட்டு கொன்னுட்டான். அப்புறம்தான் தெரியுது அது கண்ண பரமாத்மான். எனவேதான் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும், காத்திருங்கள், பொறுங்கள். உங்களை நீங்க யாருக்காவது கஷ்டப்படுத்துறீங்க அல்லது உங்களை யாராவது கஷ்டப்படுத்துனாங்கன்னா அதற்கான தண்டனையை இயற்கை தந்தே தீரும். காத்திருக்க வேண்டியதுதான் நம்ம செய்ய வேண்டியது. இப்போ பழிக்கு பழி வாங்கணும்னு கிளம்புனோம்னா நம்முடைய முக்கிய கடமைகளிலிருந்து நாம் விலகி போவோம், அதற்கான நேரம் கிடைக்காமற் போகும். பழிக்கு பழி வாங்குகிற நேரத்தில் நம்முடைய மூளையும் புத்தியும் செலவாகும். என்னங்க இந்த காலத்தில் அப்படி தானங்க பழிக்கு பழி வாங்கிட்டு தானங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவருடைய வாழ்க்கையை இந்த குறள் மாற்றும். அப்படி மாறினாங்கன்னா அவர்கள் இன்னும் உச்சத்தை அடைய முடியும் அப்படிங்கிறது தான் கருத்து.
யாரையும் எதிரியாக நினைக்க வேண்டாம், பழிக்கு பழி வாங்க வேண்டாம். காங்கிரஸ் கட்சி நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றது ஒரு தேர்தலில். முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பதற்காக கூட்டம் நடக்கிறது. காமராஜர் அவர்கள் நான் முதலமைச்சராக நிற்க பிரியப்படுகிறேன்னார். அவரை எதிர்த்து அதே கட்சியை சார்ந்த மதிப்புக்குரிய சி. சுப்பிரமணியம் அவர்களும் நானும் முதலமைச்சராக ஆசைப்படுறேன்னார். அப்போ சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு சாதகமாக ஓட்டு போடுங்கன்னு ஓட்டு எடுப்பு நடத்தினாங்க. சி. சுப்பிரமணியம் அவர்களை விட காமராஜர் அவர்கள் அதிகமான வாக்குகளை பெற்று முதலமைச்சராக தேர்வு பெற்றார். முதலமைச்சர் ஆன பிறகு அவர் அமைச்சரவையை உருவாக்கினார். அதாவது தன்னுடைய அரசாங்கத்தில் யார் யாரெல்லாம் அமைச்சர்னு சொல்லி அவர் ஒரு பட்டியல் போட்டார். அந்த பட்டியலில் முதலாவதாக இருந்தவர் சி. சுப்பிரமணியம். தன்னை எதிர்த்து போட்டி போட்ட சி. சுப்பிரமணியம் அவர்களையே காமராஜர் தன்னுடைய அமைச்சரவையிலே தனக்கு அடுத்த அமைச்சராக சேர்த்து கொண்டார். சி. சுப்பிரமணியம் அவர்கள்தான் பசுமை புரட்சிக்கு மிக மிக முக்கியமான காரணம் என்று வரலாறுகள் சொல்லுகின்றன. முன்னாள் வேளாண்மை அமைச்சர், நீங்கள் அவர் குறித்து இணையத்திலே தெரிந்து கொள்ளுங்கள். எனவேதான் என்ன சொல்ல வருகிறது, காமராஜர் அவர்கள் பழிக்கு பழி வாங்கலை. என்ன எதிர்த்து போட்டி போட்டல நீ, உன்னை அழிச்சிடுறேன், காலி பண்ணிடுறேன் நினைக்கல. சீச்சி, ஜனநாயகத்தில் போட்டி இயல்பு. என்னை எதிர்த்து போட்டி போடுபவர் எனக்கு எதிரி அல்ல, எனவே அவரை நான் அமைச்சரவையில் சேர்த்துக் கொள்ளுகிறேன், அவர் திறமையானவர் என்று சொல்லி அவர் சேர்த்து கொண்டார். அதனால்தான் காமராஜரை நாம் இப்பொழுது நினைக்கிறோம். எனவேதான் தெளிவான கருத்து காமராஜருக்கு இருந்தது. என்னென்ன, என்னை யாராவது கஷ்டப்படுத்தினால் இயற்கை அவரை பதிலுக்கு கஷ்டப்படுத்தும், நான் கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. நான் யாரையும் எனக்கு எதிராக போட்டியிட்டவரை நான் ஏன் கஷ்டப்படுத்த வேண்டும்? நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். ஏனென்றால் அவர் எனக்கு இன்னா துன்பம் செய்யவில்லை, என்னை எதிர்த்து போட்டி போட்டார், அவ்வளவுதான் என்று நினைக்கிற பெருந்தன்மை காமராஜருக்கு இருந்தது. அதே பெருந்தன்மை உங்களுக்கும் வரட்டும். உங்களை கஷ்டப்படுத்தியவர்களை நீங்கள் ஒதுக்கிவிட்டு உங்கள் பாதையிலே செல்லுங்கள். உங்களை கஷ்டப்படுத்தியதற்கு இயற்கை அவரை தண்டிக்கும். நன்றி, வணக்கம்.